இயேசுவின் பின்னே போகத் துணிந்தே, இயேசுவின் பின்னே போகத் துணிந்தே, இயேசுவின் பின்னே போகத் துணிந்தே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். உலகமென் பின்னே சிலுவையன் முன்னே, உலகமென் பின்னே சிலுவையன் முன்னே, உலகமென் பின்னே சிலுவையன் முன்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை பொழுதுல மீண்டும் ஒரு விசை உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொண்டு ஜெபிக்கும் பாக்கியத்தை தேவன் எனக்கு கொடுத்ததற்காய் நான் இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவாகிய தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். காலை வாழ்த்துதல்களை பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். அவருடைய கிருபையும் சமாதானமும் உங்களில் நிலைத்திருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சவுல் என்கிற பவுல் கண் திறக்கப்பட்டவனாய் தேவ வல்லமையை பெற்றுக்கொண்டவனாக தேவ மனிதனுடைய இல்லத்தை விட்டு புறப்பட்ட போது அந்த செய்தியை பின் நாட்களிலே பவுல் இப்படி சொல்லுகின்றார்: நான் கண்ட பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கவில்லை. தேவனுடைய வல்லமை சவுலுக்குள் வந்து பவுலாக அவனை மாற்றின போது அந்த மாற்றத்திற்கு காரணமாயிருந்த தேவனுடைய வல்லமையை குறித்து அவர் தாமதிக்காமல் அல்லது யாரிடத்திலையும் போய் அதை குறித்து ஆலோசிக்காமல் தனக்குள்ளே தன்னுடைய மாம்சத்தோடோ அல்லது தன்னுடைய இரத்தத்தோடோ அல்லது தன்னுடைய ஆத்மாவோடோ அவன் விவாதிக்காமல் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படிய தேவனுடைய வல்லமை அவரை மறுரூபமாக்கிற்று. இந்த காலை வேளையில் நாம் ஒவ்வொரு நாளும் சுவிசேஷத்தை கேட்கிறோம், சுவிசேஷத்திற்கு நாம் வாஞ்சிக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் நம்மிலே கேட்ட சுவிசேஷத்தை அடுத்தவர்கள் வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம். கண்ட இயேசுவின் வல்லமையை காணாத ஜனத்தண்டைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு தீவிரம் சவுலுக்குள் வந்ததைத்தான் அந்த வேத வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் சவுல் அதை சொல்லும் பொழுது பரம ரகசியம் என்று எழுதி அதை இந்த மண்பாண்டத்தில் நான் பெற்றிருக்கிறேன் என்று தன்னை குறித்தும் நம்மை குறித்தும் சொல்லுகிறதை காண முடியும். தேவனுடைய வல்லமை என்பது அது பரம ரகசியமாகிய சுவிசேஷம் என்பதை பவுல் சுட்டி காட்டுகிறதை நாம் காண முடியும். ஆகவே அந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நான் தாமதியாமல் தீவிரமாய் செயல்பட்டேன் என்று பவுல் சொல்லுகின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வல்லமை நம்மை வல்லமைப்படுத்துவது எதற்காகவென்றால், அவருடைய வல்லமையை அறியாதவர்கள் வரைக்கும் அந்த வல்லமைக்குரிய செயல்களை கொண்டு செல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதற்காக பவுல் பிலிப்பியர்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரத்தில் ஆறு முதல் தொடர்ச்சியான வசனங்களை நாம் வாசிக்கும் போது நமக்கு புரியும். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனான் என்று எண்ணாதபடிக்கு அடைந்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறவனாயிருக்கிறேன். கிறிஸ்துவை அறிகிற அறிவை அடைந்து கொள்ளும்படிக்கு கிறிஸ்துவின் வல்லமையை நான் அடையாளம் கண்டு அதை வாழ்வியல் ஆக்கும்படிக்கு என்று எழுதுகின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மில் எத்தனை பேர் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட கிருபைகளை, வரங்களை அதை வல்லமை உடையதாக மாற்றி மற்றவர்கள் வரை கொண்டு சென்றிருக்கிறோம். வல்லமையை கண்ட சவுலால் அடக்கி வைக்க முடியவில்லை. அந்த பரம தரிசனம் என்று அதை சொல்லுகின்றார். சுவிசேஷம் என்பதை சொல்லுகின்றார். அதுதான் வல்லமை. இன்றைக்கு ஏதோ மேஜிக் ஷோ நடந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா அதை வல்லமை என்று சொல்லி வல்லமையான ஊழியக்காரன், வல்லமையான ஊழியக்காரி என்றெல்லாம் நாம் சொல்லுகின்றோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எது வல்லமை? பெற்றுக்கொண்ட தரிசனத்தை தேவன் நிறைவேற்றும் வரைக்கும் அவரை குறித்து சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும் என்று அவரையும் அவருடைய மகத்துவங்களையும் அறிவிப்பதற்தான் தேவனுடைய வல்லமை அடங்கி இருக்கிறது. இந்த காலை வேளையில் அதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். பரம ரகசியத்தை மண்பாண்டத்தில் தந்த தேவன் அந்த வல்லமையை நம்மிலிருந்து வெளிப்படுத்த வேண்டும். பவுலுடைய உருமால்களை, கச்சிப்புகளை கொண்டு போய் போட்டாங்க, சால்வை கொண்டு போய் போட்டாங்க, அநேகர் சுகமானாங்க. காரணம் சுவிசேஷத்தின் வல்லமை. வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரத்தில், அவர்கள் கையினால் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்து தேவன் தம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்தினார். வல்லமையான காரியங்கள் செய்யப்படுவதனுடைய நோக்கமெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையின் விரிவாக்கத்துக்காக, எக்ஸ்டென்ஷனுக்காக என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்மில் எத்தனை பேர் ஆண்டவருடைய வரங்களை பெற்றிருக்கிறோம், கிருபைகளை பெற்றிருக்கிறோம். ஆனால் அது உபயோகப்படுத்தப்படாமல் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்க என்னால் முடியலைன்னு பவுல் சொன்னார். அதுதான் வல்லமை. இன்றைக்கு நம்மையும் அந்த வல்லமை தொடும்படியாய் ஒப்பு கொடுப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, பவுல் கண்டதையும் கேட்டதையும் சொல்வதற்கு தீவிரப்பட்டான் ஆண்டவரே. அவரோடு கூட இருந்த உம்முடைய வல்லமை அதை நடப்பித்தது. அமர்ந்திருக்க விடவில்லை, அடக்கி வைக்க விடவில்லை. அதை அறிவிக்கிறதற்கு எதை அழிக்க வேண்டும் என்று தேடினேனோ அதை அறிவிக்கிறவனாய் அவனை மாற்றிவிட்டீரே ஆண்டவரே. எங்களை மாற்றும் இந்த கால வேளையில் உம்முடைய சத்தியத்தை அறிந்தும் அதை அடக்கி வைக்கிறவர்களாய் நாங்கள் சாபத்துக்குரியவர்களாய் மாறி போகாதபடிக்கு சத்தியத்தை அறிவிக்கிறதற்கு கிடைத்திருக்கிற வாய்ப்புகளில், கிடைத்திருக்கிற தருணங்களில் அதை அறிவிக்க தேவன் எங்களுக்கு இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய மகிமையும் உம்முடைய மகத்துவமும் எங்களுக்குள்ளே தங்குவதாக. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் வார்த்தைகளை அறிவிக்கிறவர்களாக எழுந்து நிற்க பண்ணுங்கப்பா. வேலை செய்கிற ஸ்தலத்தில், வீட்டிற்குள்ளே, வெளியில், கிராமத்தில், பட்டணங்களில் உம்மை அறிவிக்கட்டும். உம்முடைய சுவிசேஷம் என்கிற வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளிருந்து பிரதிபலிக்கட்டும். அநேக ஆயிரங்களை உமக்காக ரட்சிக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன்.
மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.